நாகர்கோயில் அண்ணா இந்த மாவட்டம். அதே மாதிரி மதுரையில மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் அங்கே பண்ணுறோம். அதே மாதிரி நாகர்கோயிலில் வந்து தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, நாகர்கோயில் அதே போல் மாவட்டங்களை வச்சு ஒரு சென்டரை வச்சு அங்கே நல்ல அரியலூர் மாவட்டத்திலேருந்து நம்முடைய ஒன்றிய சாரா கட்டுமான கழக பாதுகாப்பு சங்கத்திலேருந்து அவர் ஒரு 700 உறுப்பினர்களை வச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, ஆண்டுலேருந்து நம்ம சங்கத்திலேருந்து ஈமா போடலான்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இணைப்பு சங்கமா.
இணைப்பு சங்கமாக நம்ம கிட்ட வந்து சேரன்னு சொல்லியிருக்காரு.
தொழிலாளர்கள் கலந்தாய்வு கூட்டத்தினுடைய தலைவர் பாசமிகு மரியாதைக்குரிய துணை பொதுச் செயலாளர் ஆடுதுறை ரா. முருகன் அவர்கள்.
பிறகு நம்ம நியூஸ் எல்லாம் பார்ப்போம். அப்ப கட்டமைப்பு என்பது நம்ம உருவாக்குறது தான், ஒன்றும் தனியா அதெல்லாம் வந்துட போறது இல்லை. மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்கள் நம்ம தான் போய் அணுகி அங்க யார் டிரைவர், என்ன ஊரு, அவன் பின்புலம் என்ன, அவன் திமுகவா அண்ணா திமுகவா, தலைவரே உனக்கீழ ஒரு 25 பேர் ஒரு அமைப்பு. இளந்தலைவர் துரை வைகோ வந்ததுக்கு பிறகு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் புத்துயிர் பெற்றிருக்கு. நல்ல ஒரு எழுச்சியான சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு நம்மளை விட்டு விலகி ஒதுங்கி.
அதன்படி தொழிலாளர் முன்னணிக்கு எத்தனை ஒத்துழைப்பு வழங்க வேண்டுமோ வழங்குவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்களுடைய நம்பிக்கை அண்ணன் ஆடுதுறை இரா முருகன் அவர்களே, இக்கூட்டத்தில் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கழகத்தின் தொழிற்சங்கத்தினுடைய மாநில
பதவியும் எதிர்பார்க்கல, பணத்தையும் எதிர்பார்க்கல. அவர் கூட கடைசி வரையும் பயணம் செய்யணுங்கிற எண்ணத்துல நோக்கத்துல நம்ம இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். இயக்கம் என்பது கடுமையான சூழல் கஷ்டத்துல தான் இருக்கு. இந்த இயக்கங்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கு நம்மளுடைய முதன்மை செயலாளர் ஒரு காரணம். அவரை இழுத்து கொண்டாந்து நம்ம அவர் ஜாலியா சொகுசா தான் இருந்தாரு. கொண்டுட்டு வந்து இயக்கத்துல கொண்டாந்து விட்டுட்டோம். இயக்கத்தை சிறப்பாக வழி நடத்துறாரு. நானா வந்து அவர் அந்த 12 நாளும் அந்த 15 நாளும் அவர் இந்த டூர்ல அவர் பட்ட பாடு எனக்கெல்லாம் மனசு தாங்கல, ரொம்ப கஷ்டமா இருந்தது.